ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த 2.5 ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் 29/3/2025 இரவு 9:41 மணியளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் 15ஆம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல 29ஆம் தேதி இரவு 9:41 மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட 20/2/2028 வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட 3 ஆண்டு காலம், இடையிலே ஒரு 4 மாதத்தை தவிர்த்து பார்த்தால் 3 ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது 2 குரு பயிற்சிகளையும் ராகு கேது 2 ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். கும்பராசிக்கு 29/3/2025 அன்று நடக்கக்கூடிய சனி பயிற்சியினுடைய பலன்களை பார்க்கலாம். கடந்த 5 ஆண்டுகளாக கும்பராசிக்காரர்கள் படாத பாடுபடுத்தி விட்டார்கள். குறிப்பாக விரய சனியில் 2.5 ஆண்டு காலமும் ஜென்ம சனியில் இருக்கக்கூடிய காலத்திலும் சொல்ல முடியாத அளவுக்கு பட்டியல் நீண்டு கொண்டே போகக்கூடிய அளவுக்கு கஷ்டங்களை அனுபவித்த கும்பராசிக்காரர்கள் அநேகம் பேர் உண்டு என்பதே அவரவருடைய சொந்த அனுபவமாக நிச்சயமாக உங்களுக்கே தெரியும். என்னிடம் வருகின்ற ஜோதிடம் பார்ப்பவர்களுடைய மூலமாக அவருடைய அனுபவங்கள் மூலமாக நானே நேரடியாக கண்டிருக்கின்ற அனுபவங்களும் பல வகையான உண்டு. அந்த வகையிலே உங்களுக்கு கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் விடிவும் விமோச்சனம் பிறக்கப் போகக்கூடிய காலமாகத்தான் 29/3/2025 அன்று ஏற்படக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் நீங்கள் தாராளமாக வரவேற்கலாம். சகல விதமான சௌபாகியங்களும் அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்தியும் குடும்ப சௌக்கியமும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய பாக்கியங்களும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் பலதரப்பட்ட நன்மைகள் வரக்கூடிய பயிற்சிகளாகத்தான் இந்த சனி பயிற்சி இருக்கும். ஏழரை சனியைத்தான் முழுமையாக முடியவில்லையே என்கின்ற எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். இருந்தாலும் இந்த ஜென்ம சனி விலகி ரெண்டிலே சனி போகும் காலத்தில் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. கிட்டத்தட்ட பெரிய அளவில் சனிப்பெயர்ச்சி ஏழரை சனியினுடைய காலத்தை நீங்கள் கடந்து விட்டீர்கள். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இவ்வளவு நாள் 4இலே இருந்த சனி பகவானும் 15/5 அன்று 5இலே சென்று உங்களுடைய ராசியை பார்ப்பார். 2இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் 31/5 அன்று உங்களுடைய ராசிக்கு வந்து விடுவார். அதாவது பிடப்பரிவர்த்தனை போல் ராசியிலே இருக்கக்கூடிய சனி பகவான் 2க்கு செல்கின்றார். 2இலே இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு வருகின்றார். ஆனால் ராசியிலே வரக்கூடிய ராகு நன்மையா என்றால் அதுவும் நன்மை இல்லைதான். இருந்தாலும் 5இலே இருக்கக்கூடிய குரு பகவான் நேரடியாக பார்க்கின்றார், ராசியும் பார்க்கின்றார், ராசியிலே இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கின்றார். அதனால் கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த கால கஷ்டங்கள், நஷ்டங்கள், வீண் அலைச்சல்கள், அசிங்கங்கள், அவமானங்கள், கடன்கள், உடல்நலிவு, இடப்பெயர்ச்சி போன்ற எத்தனையோ கஷ்டங்களும் நீண்டு கொண்டே போகும். முதலிலே சொன்னது போல நான் பட்டியல் போட்டால் அப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனமும் நிச்சயமாக இந்த சனிப்பெயர்ச்சியால் வரக்கூடிய நன்மைகள் கட்டாயம் தொடரும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். இப்போது உங்களுடைய ராசிக்கு ரெண்டிலே வரக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை எல்லாம் உங்களுக்கு தரப்போகிறார் என்பதையும் பார்த்துவிட்டு, அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக நான்காம் வீட்டுக்கும், ஏழாம் பார்வையாக எட்டாம் வீட்டிற்கும், 10ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டிற்கும் கிடைக்கிறது. இந்த இவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் நடக்கப் போகிறது என்பதையும், ஒவ்வொரு வீட்டிற்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் பார்ப்போம். இந்த சனி பயிற்சி பலன்களை மட்டும் மனதில் கொண்டு சொல்லவில்லை. குரு பயிற்சி ஆகிறது, ராகு கேது பயிற்சியும் ஆகிறது. முதலில் சொன்னது போல ஒரு குரு பயிற்சி ஒரு ராகு கேது பயிற்சி மட்டும் இல்லாமல் 2ஆம் தேதி 6ஆம் மாதம் 2026 ஆகக்கூடிய குரு பயிற்சியும், அதாவது மிதுனத்திலிருந்து 2026 6ஆம் மாதம் கடகத்திற்கும் அவர் பயிற்சியாக இருக்கின்றார். அதேபோல் கும்பத்திலேயும் சிம்மத்திலும் இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி மகரம் கடகத்துக்கும் வர இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட வரக்கூடிய ஆண்டுகளில் 3 ஆண்டுகளுக்கு கிட்டத்தட்ட சகல பயிற்சிகளிலும் மனதில் கொண்டுதான் இந்த பலன்களை நாங்கள் சொல்ல இருக்கின்றோம். அதுவும் குறிப்பாக 2/6/2026 குரு பகவான் 5இலிருந்து 6இலே உச்சமாகி நேரடியாக 9ஆம் பார்வையாக உங்களுடைய 2இலே இருக்கக்கூடிய சனி பகவானை பார்ப்பார். அப்போது இந்த ஆண்டை காட்டிலும் வரக்கூடிய ஆண்டுகள் உங்களுக்கு ஏழரை சனி விலகக்கூடிய காலத்திலே மிகப்பெரிய வளர்ச்சியும் யோகத்தையும் கட்டாயம் தருவார் என்பதையும் கவனத்தில் கொண்டுதான் இந்த சனி பயிற்சி பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலில் ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் என்ன தருவார் என்றால், குடும்பத்தில் மகிழ்ச்சியை தருவார், நிச்சயமாக தருவார். சுப விரயங்களை தருவார், சுப கடன்களை தருவார். குடும்பத்தில் தங்கு தடைப்பட்ட சகல விதமான சௌபாகியங்களையும் தருவார். கடந்த காலத்தில் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் படிப்பில் பட்ட தடை தாமதத்தை எல்லாம் விலகி பட்டங்களையும் பதவிகளையும் வாங்க கட்டாயம் பட்டம் பதவிகளை கட்டாயம் தங்கு தடையின்றி தருவார். திருமணம் தள்ளி தள்ளி போயிருந்த இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் அற்புதமான முறையிலே திருமண பாக்கியத்தை கட்டாயம் கொடுப்பார். அதற்கு குரு பகவானுடைய பார்வை பூர்ணமாக உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் இவ்வளவு நாட்கள் குழந்தை பாக்கியம் இல்லாத தள்ளி போயிருந்தவர்களுக்கு அற்புதமான முறையிலே குழந்தை பாக்கியத்தையும் கட்டாயம் தருவார். அவர் 5இலே குரு பகவான் வந்திருக்கிறார் என்பதும் அது மிகப்பெரிய சாதகம். அவர் உங்கள் ராசிக்கு 2, 11 கூடியவராகி 11ஆம் வீட்டிற்கு 7ம் 2ஆம் வீட்டிற்கும் 4லே வந்து நேரடியாக உங்களுடைய ராசியும் ராசியிலே இருக்கக்கூடிய ராகுவையும் பார்ப்பதினால் மிக பெரிய அளவிலே சந்தோஷங்கள் ஏற்படும், குழந்தை பாக்கியங்கள் ஏற்படும், தனப்பிராப்தி, சந்தோஷம், பலருக்கு எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவது, கனவுகள் ஈடேறுவது, படிப்புக்காக பிள்ளைகள் வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய ஆர்வம் இருந்தால், ஆசைகள் இருந்தால் அந்த ஆசைகளும் கனவுகளையும் ரெண்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் பூர்த்தி செய்வார். பலர் வெளிநாடுகளுக்கு சென்று படிக்கலாம், வேலைக்கு போகலாம். எல்லா விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் ஜென்மராசியில் இருந்தது போல நிச்சயமாக சங்கடங்கள் நிச்சயமாக இருக்காது. சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் உண்டு. குறிப்பாக தனப்பிராப்தி பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அவர் 12 1 குடைவர் என்பதனால், 12 குடைவர் என்பதனால் நிச்சயமாக சுபவீரியங்களும் கட்டாயம் நடக்கும். ஒன்றாம் வீட்டு அதிபதி என்ற காரணத்தினால் அவள் ரெண்டிலே இருப்பதினால் தனவரவு இருக்கும். அது உங்களுடைய வயதிற்கும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் சொந்த ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கும் ஏற்றாற்போல் நிச்சயமாக பெரிய அளவிலே கை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் கட்டாயம் கட்டாயம் இருக்கும். அது உங்கள் சொந்த ஜாதகமும் கட்டாயம் அதற்கு கை கொடுப்பவர்களுக்கு மிக பெரிய அளவிலே கட்டாயம் செல்வார்கள் என்பதே உண்மையாகும். நிச்சயமாக ரெண்டிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய கண்ணீரை துடைத்து ஆனந்த கண்ணீரை வரவைப்பார். பல வகையில் நன்மைகளும் யோகங்களும் லாபங்களும் தனப்பிராப்தியும் கடன் அடையக்கூடிய வாய்ப்புகளும், சொன்ன கடந்த காலத்தில் கடன்காரனுக்கு பயந்தோ மற்ற வகையில் மாட்டிக்கொண்டோ முழித்தவர்களுக்கெல்லாம் விடிவும் விமோச்சனும் கட்டாயம் ரெண்டிலே வரக்கூடிய சனி பகவான் கும்பராசிக்காரர்களுக்கு கொடுப்பார் என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். அவருடைய பார்வையால் எப்படிப்பட்ட பலன்களை என்பதையும் நாம் இப்போது பார்ப்போம். அவருடைய பார்வை மூன்றாம் பார்வையாக நான்காம் வீட்டிற்கு கிடைக்கிறது. அந்த நான்காம் வீடு சுக்கிரன் வீடு. அந்த ரிஷபத்திற்கு அவர் 9 10 கூடியவராகி தான் வீட்டிலிருந்து நாலாம் வீட்டை பார்ப்பை செய்வதால் வரக்கூடிய இந்த 2.5-3 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 3 ஆண்டு அவர் இருக்கின்றார். இடையில் மட்டும் அவர் மேஷத்திற்கு சென்று மீண்டும் அங்கே சென்று விடுவார் என்பதை விரிவாக சொல்கின்றோம். பிறகு அவர் நான்காம் வீட்டை பார்ப்பதினால் அந்த நான்காம் வீட்டிற்கு அவர் 9 10 கூடியவராகி இருப்பதினால் நிச்சயமாக உங்களுக்கு வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள், கனவுகள் நிறைவேறும். ரெண்டிலே இருப்பதினால் இடப்பெயர்ச்சியில் சனி பகவான் குடும்பஸ்தானத்தில் இருப்பதனாலும் நாலாம் வீட்டிற்கு சனி பகவான் பார்வை கிடைப்பதினாலும் இடப்பெயர்ச்சிகள் உண்டாகும். அதனால் கட்டாயம் புதிய வீட்டிற்கு குடிப்போக பாக்கியங்களும், பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியங்களும், பலர் இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியங்களும், பலருக்கு சொத்து சுகங்கள், அப்பார்ட்மெண்ட், வீடு, நிலம், கழனி போன்ற அவரவர் தகுதிக்கேற்றாற்போல் அமையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் நிறைவேறும் என்பது தெளிவு. பலருக்கு தாயின் மூலமாக தாய் சொத்து கிடைக்கும். பெண்களுக்கு அவங்க அம்மா வீட்டிலிருந்து சொல்வார்கள் இல்லையா, தாயினுடைய வீட்டிலிருந்து நகையாகவோ பணமாகவோ அல்லது பிரிக்க முடியாத சொத்துக்கள் உங்கள் அண்ணன் தம்பி வகையிலோ அக்கா தங்கை வகையிலோ பிரித்தால் பூர்வீக சொத்தில் தாய் மூலமாக தாய் வகையில் சொத்துக்கள் பிரித்தால் அந்த வகையில் தாய் சொத்துக்கள் கிடைப்பதற்கு பூர்ணமாக வாய்ப்புகள் உள்ளது. பிரிந்திருந்த சொந்த பந்தங்கள் வருவது சேருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எவ்வளவு நாட்கள் நோய் நொடியில் சங்கடப்பட்டவர்களுக்கு நோய் நிவாரணம் கிடைக்கும். பல வகையில் நோய் தீரவில்லை என்று கஷ்டப்பட்ட ஆண்களாக இருக்கட்டும், குறிப்பாக பெண்களாக இருக்கட்டும், பெண்களுக்கெல்லாம் நிச்சயமாக உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. ஆக இந்த சனி பகவானுடைய பார்வை நான்காம் வீட்டிற்கு கிடைப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக எந்தெந்த சுகபோகங்கள், சொத்து சுகங்கள், ஆடை ஆபரணங்கள் என்னென்ன நல்லவை உண்டோ அந்த நல்லவையெல்லாம் உங்களை தழுவிக்கொள்வதற்கு கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளது என்பது மிக தெளிவாக தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தபடியாக அவருடைய பார்வை 8ஆம் மீட்டருக்கு கிடைக்கிறது. அந்த 8ஆம் மீட்டருக்கு அவர் 5, 6 கூடியவராக இருப்பதினால், 9ஆம் மீட்டருக்கு 12இல் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் ஒரு சில சங்கடங்கள் வரலாம், வீண் விரோதங்கள் வரலாம், அல்லது தந்தையின் மூலமாக வைத்திய செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அத்தனையும் சுப விரயங்களாக ஆகிவிடும். அதற்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு 5இலிருந்து குரு பகவானுடைய பார்வை 9ஆம் மீட்டருக்கு கிடைக்கிறது. அந்த காரணத்தினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாகும். இல்லை சாதகமான தசாபுத்தி நடக்கவில்லை என்றால் தந்தையால் விரோதம், தந்தை உறவுகளால் தொல்லை, வைத்திய செலவு, ஏதோ ஒன்று சொத்து சுகங்கள் பிரிப்பதில் தகராறு போன்ற வகையில் ஏதோ ஒரு மனத்தாங்கல் வரக்கூடிய வாய்ப்புகள் இருப்பது என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை 9ஆம் வீட்டிற்கு கிடைப்பதினால் தெய்வ அருள் பூர்ணமாக கிடைக்கும். ஆனால் குலதெய்வத்தினுடைய அருள், மகான்களுடைய ஆசீர்வாதம், புனித நதிகளுக்கு சென்று வணங்கக்கூடிய பாக்கியம், கங்கை, காவேரி, யமுனை, கோதாவரி, கயா போன்ற புனித ஸ்தலங்களுக்கும் புனித நதிகளுக்கும் சென்று நீராடக்கூடிய பாக்கியமும், தெய்வ தரிசனம் கூடிய பாக்கியமும், மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று தரிசிக்கக்கூடிய பாக்கியமும் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதனால் 9ஆம் வீட்டின் மூலமாக செலவு வரும். சாதகமாக இருப்பவர்களுக்கு சொந்த ஜாதகம் சாதகமாக இருப்பவர்களுக்கு சுபவிரயம், அல்லாதவர்களுக்கு தேவையற்ற வீண் விரய செலவுகளும் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அடுத்தபடியாக சனி பகவானுடைய பார்வை 10ஆம் பார்வையாக 11ஆம் வீட்டிற்கு கிடைக்கிறது. 11ஆம் வீட்டின் அதிபதியே குருவே 5இலிருந்து நேரடியாக 11ஆம் வீட்டை பார்ப்பதனால் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும், தொட்டது துலங்கும், வெற்றிகள் உண்டாகும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேருவார்கள். ஏதோ ஒரு காரணத்துக்காக முதல் திருமணம் சரியாக அமையாதவர்களுக்கு இரண்டாம் தரம் திருமணம் வெற்றிகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. குறிப்பாக மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். அவருடைய வாழ்வில் திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் வளர்ச்சி, அவருடைய பொருளாதாரம், எல்லா சகல விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அதற்கும் நீங்கள் உடனிருந்து அவர்களுக்காக பாடுபடக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஒரு சிலருக்கு நீதிமன்றங்களில் ஏதாவது வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். காரணம், குரு தான் வீட்டை தானே பார்ப்பதினாலும் சனி பகவானுடைய பார்வையும் அந்த வீட்டிற்கு கிடைப்பதினால் அவரும் அந்த வீட்டிற்கு 2, 3 கூடியவராக இருப்பதினால் 11ஆம் வீட்டின் மூலமாக சகல விதமான நன்மைகளும் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்திகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பதே உண்மையான விஷயங்களாகும். இப்பொழுது ஒவ்வொரு வீட்டிற்கும் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை பார்ப்போம். ராசிக்கும் 2க்கும் பார்த்துவிட்டோம். மூன்றாம் வீட்டிற்கு சனி பகவான் 2இலே மறைவதினால், அதாவது தான் வீட்டிற்கு விரயத்தில் இருப்பதினாலும், மூன்றாம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டை பார்ப்பதினால் இளைய சகோதர சகோதரர்கள் வாழ்வில் அவர்கள் குடும்பங்களிலும் வரவும் உண்டு, செலவும் உண்டு. தனக்கு 12இல் இருப்பதினால் செலவு, தான் வீட்டிற்கு மூன்றாம் வீட்டுக்கு 2ஆம் வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால் தனப்பிராப்தி. இளையவர்கள் சுயமாக சம்பாதிப்பார்கள், சுயமாக வீடு கட்டுவார்கள், வாகனங்கள் வாங்குவார்கள். சகல விதமான வகையிலும் உங்களுடைய தம்பிகளோ தங்கைகளோ கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்வில் வளங்களும் வசந்தங்களையும் நோக்கி நிச்சயமாக அவருடைய பயணங்கள் அடங்கும் போகும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக நான்காம் வீட்டை பார்த்த பலனை பார்த்து விட்டோம். ஐந்தாம் வீட்டிற்கு சனி பகவான் 10இலே இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு அவர் 1 12 கூடியவராகி 5ஆம் வீட்டிற்கு 8 9 கூடியவராகி 5ஆம் வீட்டிற்கு 10இலே இருக்கின்ற காரணத்தினால், 5இலே குருவும் இருக்கின்ற காரணத்தினால், தர்ம கர்மாதிகளுடைய பார்வை 5ஆம் வீட்டிற்கு 7இலே இருக்கின்ற காரணத்தினால் 5ஆம் வீடு பலமடைகின்றது. அதனால் 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. குறிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் வீசும். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்வில் இளையவர்களாக இருந்தால் படிப்பில் முன்னணியில் இருப்பார்கள். எண்ணிய அவர்களுக்கு பிடித்த கல்வியில் சாதனை படைப்பார்கள். வாலிப வயதுகளாக இருந்தால் அவர்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார ஏற்பாப்பு, பொருளாதார உயர்வு, வெளிநாடுகளுக்கு சென்று படிக்க வேண்டும் என்றாலும் வேலைக்கு செல்ல வேண்டும் என்றாலும் வெளிநாடுகளாக இருந்தாலும் சரி உள்நாடுகளாக இருந்தாலும் சரி அவருடைய எண்ணங்களும் கனவுகளும் பூர்ணமாக நிறைவேறும். உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் திட்டங்களும் படிப்படியாக நிறைவேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த குரு பெயர்ச்சி 5ஆம் வீட்டிற்கு 2இலே வந்து பயிற்சியாகி உங்களுடைய 2ஆம் வீட்டை உங்களுடைய சனியையும் பார்ப்பதினால் 5ஆம் வீட்டின் மூலமாக மிக பெரிய அளவிலே உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை பெரிய அளவிலே அவருடைய வாழ்க்கை தரம் உயரும் என்பது தெளிவு. பலருக்கு பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் பூர்ணமாக கிடைக்கும் என்பது தெளிவு. ஆக அந்த சனி பெயர்ச்சியாலும் இந்த குரு பெயர்ச்சியாலும் 5ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான யோகங்களும் அதிர்ஷ்டங்கள் அவரவர் சொந்த ஜாதகத்தின்படியும் முதலில் சொன்னது போல ஈடுபட்டிருக்கின்ற துறையின் மூலம் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திகள் அமைப்பின்படியும் வயதிற்கேற்றபடியும் பெரிய அதிர்ஷ்டங்களை உங்களை தழுவிக்கொள்ளும் என்பது தெளிவு. சகல விதமான நன்மைகளும் 5ஆம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்தபடியாக 6ஆம் வீட்டிற்கு இவ்வளவு நாள் சனி பகவான் 6க்கு 8இலே இருந்தால், அதாவது அஷ்டம சனியாக இருந்தது. கடகத்திற்கு ராசிக்கு மட்டும் பார்ப்பது அல்ல, ஒவ்வொரு வீட்டிற்கும் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே 6ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி இருந்த காரணத்தினால் இப்போது 6ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி விலகிவிட்டதனால் போட்டியும் போராமையும் வம்பு வழக்கும் பெரிய அளவில் உங்களை கை கொடுக்காது, உங்களை விட்டு விலகிவிடும். அடுத்த குரு பெயர்ச்சி 6இலிருந்து சனியை பார்ப்பதினால் வம்பு வழக்குகள், கடன் தொல்லைகள் போன்ற 6ஆம் வீட்டு கெடுபலங்கள் பெரிய அளவிலே உங்களுக்கு இருக்காது. அத்தனையும் உங்களை விட்டு விலகிவிடும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்தபடியாக உங்களுடைய 7ஆம் வீட்டிற்கு 6 7 கூடியவரான சனி பகவான் 7ஆம் வீட்டிற்கு 8இலே இருக்கின்ற காரணத்தினால் கணவன் மனைக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அதே வேளையில் தொழிலுக்காகவோ வேலைக்காகவோ ஒருவரை ஒருவர் பிரியக்கூடிய சந்தர்ப்பங்கள் வரலாம். தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு கணவன் மனைக்குள் கருத்து வேறுபாடுகளும் வரலாம் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம், 7ஆம் வீட்டிற்கு அஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. அதாவது 7ஆம் வீட்டிற்கு 8இலே சனி என்ற காரணத்தினால் நிச்சயமாக கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். தசாபுத்தி சரியில்லை என்றால் பிரிவினைகள் ஏற்படும். தசாபுத்தி சாதகமாக இருந்தால் சுப பிரிவினை கணவன் வகையிலோ மனைவி வகையிலோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ அல்லது வேலைக்காக வெளியில் மாற்றங்களோ ஏற்படலாம். அப்படி அது சுப பிரிவினையாக ஏற்றுக்கொள்ளலாம். கருத்து வேறுபாடுகள் வராது இருப்பதற்கு சாதகமற்ற தசாபுத்தி நடந்தால் கருத்து வேறுபாடுகள் மூலமாக பிரியக்கூடிய வாய்ப்புகளும் வரும் என்பதால் நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம், விட்டு கொடுத்தும் அன்போடும் பணிவோடும் அடக்கத்தோடும் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதையும் நிச்சயமாக நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். ஆக நாம் 8ஆம் வீட்டிற்கு பார்த்து விட்டோம். 9ஆம் வீட்டிற்கு அவர் 6இலே மறைகின்றார். இது ஒரு வகையில் யோகம்தான். அது எப்படி என்றால் 9ஆம் வீட்டிற்கு அவர் 4 5 கூடவராகி, பொதுவாக சனி 3 6 11 இருந்தால் யோகம். அந்த வகையிலே 9ஆம் வீட்டிற்கு அவர் 6இல் இருப்பதினால் 9ஆம் வீட்டை குரு பகவானும் பார்வை செய்வதனால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் நன்மைகள் வருகிறதோ இல்லையோ, தந்தையால் சொத்துக்கள் வருவதற்கு கட்டாயம் வாய்ப்புகள் உள்ளது. பிதுர்ராஜ சொத்துக்கள், முறையாக பிரிக்கப்படாத சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதன் மூலமாக மிகப்பெரிய தனப்பிராப்தியும் பணங்களும் கட்டாயம் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதை முறையாக கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய கும்பராசிக்கு 10ஆம் வீட்டிற்கு சனி பகவான் கடந்த காலத்தில் 10ஆம் வீட்டிற்கு 4இலே இருந்தார். பலருக்கு தொழில் தொல்லை, உடல் நலிவு, தொழிலில் மந்தம், அதனால் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் கம்மி போன்ற தொழில் மூலமாகவும் வேலையில் இருப்பவர்களுக்கும் பலவிதமான தொல்லைகளும் சங்கடங்களும் இருந்தது. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் இருந்தது கடந்த கால அனுபவமாகும். ஆனால் இந்த வரக்கூடிய சனிப்பெயர்ச்சியின் மூலமாக 10ஆம் வீட்டிற்கு 3 4 கூடிய சனி பகவான் 10ற்கு 5இல் இருப்பதினால் நிச்சயமாக 10ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் யோகங்களும் இடப்பெயர்ச்சிகளும், அதாவது தொழிலில் முன்னேற்றங்களும், பணியில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் அல்லது பண உயர்வும், இடமாற்றமும், வெளியூர் மாற்றம், உள்ளூர் மாற்றம் என்று பல வகையான நன்மைகள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. சொந்த தொழில் செய்கின்றவர்கள் விட்டுவிட்டவர்களும் மீண்டும் சொந்த தொழிலை செய்யலாம். அதுவும் குறிப்பாக 10ஆம் வீட்டிற்கு 7ஆம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதனால் நிச்சயமாக கூட்டுறவு முறையில் தொழில் ஆரம்பிப்பதற்கு பலருக்கு ஆர்வங்களும் வாய்ப்புகளும் உண்டாகும். அவர்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு சிலர் கணவன் மனைவியை சேர்ந்து புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம். அதுவும் பெரிய அளவில் வெற்றிகரமாக அமையும். 10ஆம் வீட்டிற்கு 11ஆம் வீட்டை பார்ப்பதனால் இனி எடுக்கின்ற காரியங்களெல்லாம் அத்தனையும் வெற்றி அடையும். அது எந்த விஷயங்களாக இருந்தாலும் நிச்சயமாக வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். 10ஆம் வீட்டிற்கு 2ஆம் வீட்டை 11ஆம் வீட்டை பார்ப்பதனால் கடந்த காலத்தில் நின்று போன வருமானங்களாம் இனி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். பலருக்கு கொடுத்த கடன்கள் வராது. ஆனால் நீங்கள் கொடுத்த உங்களிடம் நீங்கள் வாங்கிய கடனை உங்களை நச்சரித்து இருப்பார்கள். இனி நீங்கள் உங்களுக்கு வசூலாகாத கடனெல்லாம் இனி வரக்கூடிய காலத்தில் வசூலாகக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும் என்பது தெளிவு. ஆக 10ஆம் வீட்டின் மூலமாக ஏற்றமும் முன்னேற்றமும் பதவி உயர்வோ அல்லது தொழில் உயர்வோ என்று பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். 11ஆம் வீட்டை பார்த்து விட்டோம். 12ஆம் வீட்டிற்கு அவர் 3இலே இருப்பதினால் இனி கடந்த காலத்தில் நடந்தது வீண் செலவு, வெறிய செலவு, வெட்டி செலவு, வைத்திய செலவு போன்ற தேவையற்ற ஒட்டுமொத்தமான வாழ்வே வீணாக போய்விட்டது என்பதே பலருடைய அனுபவமாக இருக்கலாம். இனி அந்த நிலைமை முழுமையாக மாறி இனி வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்காகவும் உங்கள் குடும்பத்திற்காகவும் உங்களுடைய நன்மைக்காகவும் இருக்குமே தவிர வீண் அலைச்சல் வீண் உழைப்பெல்லாம் இனி இருக்காது என்பதே 12ஆம் வீட்டிற்கும் சனி பகவான் தெரியக்கூடிய பலன்களாக அமைகின்றது என்பது உண்மையாகும். ஆக இந்த சனிப்பெயர்ச்சி கும்பராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட பெரிய அளவிலே நீங்கள் 7.5 ஆண்டுகளில் 5 ஆண்டுகளுக்கு மேல் கடந்துவிட்டு இருக்கின்றீர்கள். கடைசி 2.5 வருடம் இருக்கின்றீர்கள். அதுவும் குருவின் வீட்டிலும் குரு உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய ராகுவையும் பார்க்கின்ற காரணத்தினால் அடுத்த குரு பயிற்சி அந்த இரண்டில் இருக்கக்கூடிய சனி பகவானையே அவர் பார்க்க இருக்கின்ற காரணத்தினால் மண்ணை தொட்டாலும் பொன்னாகும், மண்ணும் தங்கமும் தகரமாகும் என்ற அமைப்பில் அடுத்த குரு பயிற்சி, அதாவது கடகத்தில் குரு பெயர்ன்று சனியை பார்க்கக்கூடிய காலத்தில் பெரிய அளவில் உங்களுக்கு வாய்ப்பும் வசதியும் லாபமும் பொருளாதார மேம்பாடும் பலவிதமான அதிர்ஷ்டங்களும் இந்த சனி பயிற்சியின் மூலம் பலரையும் படிப்படியாக உயர்வைக்கு கட்டாயம் கொண்டு போகும் என்பதே இந்த சனி பகவானும் சனிக்கு பக்கபலமாக குருவும் ராகும் இருக்கின்றார்கள் என்பது தெளிவாக தெரிகின்ற விஷயங்கள். அதனால் இன்னும் 2.5 ஆண்டுகள் சனி பகவான் நமக்கு ஏழரை சனி மிச்சம் இருக்கிறதே என்ற கவலை உங்களுக்கு தேவையில்லை. நிச்சயமாக இந்த 5ல் இருக்கக்கூடிய குரு பகவான் பல வகையான ஏற்றங்களும் லாபங்களும் முன்னேற்றங்களும் மன சந்தோஷத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கட்டாயம் தருவார் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதனால் இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அளவும் குடும்பத்தில் சந்தோஷமும் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளாக அமையும். தாராளமாக நீங்கள் சனி பகவானை சனிப்பயிற்சி வருக வருக என்று வரவேற்கலாம். அதற்கேற்றாற்போல் உங்களுடைய முழு உழைப்பையும் புத்திசாலி எண்ணத்தையும் நீங்கள் ஏற்கனவே கடினமான உழைக்கின்றவர்கள், அந்த உழைப்பில் தங்குதடை இல்லாமல் மீண்டும் நீங்கள் உழைக்க ஆரம்பியுங்கள். கடந்த காலத்தில் உழைத்த உழைப்பு உங்களுக்கு பயன்படவில்லை. ஆனால் வரக்கூடிய காலத்தில் உங்களுடைய உழைப்பும் அதிர்ஷ்டம் சேர்ந்து உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கட்டாயம் பயன்படும். பெரிய அளவில் நீங்கள் வளருங்கள். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இப்பொழுது சனிப்பயிற்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனிப்பயிற்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள், குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த 2.5 ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு உங்களான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு, ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.